ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அப்பளம் போட போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பளம் வந்து விரியுதா விரியலையான்னு தெரியல வேற. நான் மொதல் டைம் போட போகிறேன். இங்கே பாருங்க மக்களே, அப்பளம். இது என்ன அப்பளம்டா? ஏய், பேர் என்ன அப்ப அப்பளம் பேர்?
மாஸ்டர் கோபி. அனில் அனில.
அணில் அப்பளங்க. பாருங்க மக்களே, அணில் அப்பளம். இப்போ நான் வந்து போட போகிறேன். எண்ணெயில போட்டால் விரியுதா என்னன்னு தெரியல, பார்க்கலாம் மக்களே. நான் வந்து போட போகிறேன், போட போகிறேன் மக்களே. இங்க பாருங்க.
என்னத்த போட போற?
ஏ அப்பளம்டா, இங்க காட்டுறா, இங்க காட்டுறா.
நான் அதெல்லாம் இருக்குது மக்களே, என்னத்து போட போற?
மக்களே, நல்லா விரிஞ்சுக்குச்சு அப்பளம். நல்லா எண்ணெயை ஒழுவ விட்டு எடுத்துக்கலாம்.
ரெண்டு பேருமே தெரியுறாங்க.
இதுக்கு மேல தாங்காது, பாரிக்கும். மக்களே, இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்பளம் வந்து ஐயோ, ஐயோ, அப்பளம் இருடா. ஐயோ, இன்னும் போடலம்மா, இருங்கம்மா போட்டு தரேன், எடுத்துங்கப்பா. மக்களே, இங்க பாத்தீங்கன்னா அப்பளம், ஐயோ அப்பு அப்புன்னு சொல்ல இருமல். அப்பளம் வந்து போடுற மக்களே, இங்க பாரு போட்டுட்டு இருக்கோம். நான் வந்து போட்டேன் வரைக்கும் எனக்கு வந்து இருடா. ஐயா அளவா கூட இருக்கு போனே பார்த்தா. இங்க பாருங்க, அப்பளம் ஒவ்வொன்றா போட்டு எடுக்கிறாரு. அனல் வேற தாவுது, கொட்டாய்க்குள்ள இருக்க ரொம்ப தாவுது மக்களே. எல்லாம் வெளியே வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே வாங்க காட்டுறேன்.